உங்கள் முஸ்லீம் கல்யாணத்தில் மட்டன் பிரியாணி போடுறது என்ன அது மேண்டேட்ரியா ஏன்னா முஸ்லீம் கல்யாணத்தில் உங்கள் முஸ்லீம் கல்யாணத்தில் மட்டன் பிரியாணி போடுறதுக்கு மேண்டேட்ரியா ஏன்னா எங்கள் ஆப்போசிட் வீட்டில் இருக்கிறவங்க வந்து அவங்க பொண்ணு கல்யாணம் பண்ணும்போது சிக்கன் பிரியாணி போட்டாங்க அது வந்து அவங்க ஜமாத்தில் வந்து பெரிய பிரச்சனை பிரச்சனை பண்ணிட்டாங்க நீங்கள் எப்படி இந்த மாதிரி பண்ணலாம் நீங்கள் பொதுவில் மன்னிப்பு கேட்டே ஆகணும் அதுலன்னா அவங்களை ஜமா தொட்டு ஒதுக்கி வச்சிருவோம் அப்படியா அப்படிலாம் சொல்லி பெரிய பிரச்சனை பண்ணாங்க இது இது பெரிய தப்பா அதாவது திருமணம் என்பதை பொறுத்தவரையில் இஸ்லாம் அதை எப்படி பார்க்குது அப்படின்னு சொன்னால் நடைமுறை சார்ந்த விஷயம் அதை ஒவ்வொருவரும் அவருடைய சக்திக்குட்பட்டு செய்யணும் திருமணத்துக்கு இப்படி தான் செய்யணும் என்று என்ன செய்யலை எந்த கட்டாய கட்டளையும் இல்லை நபிகள்நாயகம் சல்லல்லா வலி அவர்கள் தன்னுடைய திருமணத்தை வெறும் பேரித்தம்பழத்தை வச்சு முடிச்சிருக்கிறாங்க என்ன செஞ்சு கொடுத்துருக்கு முடிச்சிருக்காங்க பேரித்தம்பழத்தை புரியுதுங்களா சிக்கன் பிரியாணி அளவு கூட இல்லை பேரித்தம்பழம் சரி அதை வச்சு முடிச்சிருக்கிறாங்க ஏன்னா திருமணம் என்பது நாம் சொன்னது மாதிரி அந்த ஒப்பந்தம் மட்டும்தான் திருமணத்துடைய நிபந்தனை மற்றபடி அவங்க விருந்து அளிப்பது என்பதை பொறுத்தவரையில் நபிகள் நாயகம் செல்லல்லா வலி சொன்ன சமூகத்தில் ஒரு பெரிய பணக்காரர் ஒருவர் இருந்தார் அவர் நபி நபிசல்லா வலைசெல்வம்டையே தோழர் பாசத்திற்குரியவர் நபிகள் நாயகம் சல்லல்லா வலைசல் ஒரு உயிரை விட அதிகமாக மதிப்பையும் அன்பையும் கொண்டு இருக்கக்கூடிய ஒருவர் ஒரு பெரிய பணக்காரர் அவர் திருமணம் முடித்து விட்டு வந்து நபிகள் நாயகம் செல்லல்லா அவரிசல் சொன்னாங்க அல்லாஹின் தூதர் அவர்களே எனக்கு நேற்று திருமணம் நடந்து விட்டது அப்படி சொல்லாங்க எனக்கு நேற்று திருமணம் நடந்துச்சு அப்போ அதுக்கே வந்து நபிகள் நாயகம் என்ன செய்யலை எனக்கு சொல்லாமலே நீ திருமணம் பண்ணிட்டியா அப்படின்னு கோச்சிக்கல கோச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை அது ஒரு நடைமுறை சார்ந்த விஷயம் அவங்க கூட விருப்பம் சரிங்களா அப்போ அவரிடத்துல அவர் பெரிய பணக்காரர் அவருக்கு நபிகள் நாயகம் சொன்ன என்ன உபதேசம் சொன்னால் அவளின் வனோ பிஷாத் ஒரு ஆட்டையாவது அறுத்து என்ன செய்யுங்க உங்களுக்கு சக்தி இருக்கு அவருக்கு ஒட்டகம் கொடுக்குற அளவுக்கு வசதி இருக்கு அவருக்கு ஒட்டகத்தை அறுத்து பிரியா பிரியாணி போடுற அளவுக்கு அவருக்கு என்ன இருக்குது வசதி இருக்குது அந்த நபரிடத்தில் என்ன சொன்னாங்க ஒரு ஆட்டையாவது அறுத்து நீ பிரியாணி போடப்பா அப்படின்னா விருந்து கொடு அப்படின்னாங்க பிரியாணியில் விருந்து சரிங்களா அது அவருடைய சக்திக்கு உட்பட்டு செய்ய சொன்ன ஒரு விஷயம் அது கட்டாயம் இல்லை நான் முன்னாடி சொல்லி இது போன்று பேருத்தம்பழத்தை கொண்டு நாயகம் என்ன செஞ்சுருக்கிறாங்க விருந்தளித்திருக்கிறார்கள் பாலாடை கட்டிகளை கொண்டு விருந்தளித்திருக்கிறார்கள் இது இல்லாமலும் அதை விட எளிமையாக விருந்துகளும் கொடுக்கப்பட்டிருக்கு அது அவரவருடைய விருப்பம் சார்ந்த விஷயம் சரிங்களா மட்டன் பிரியாணிக்கும் முஸ்லீம் கல்யாணத்துக்கு சம்மதம் இல்லை சிக்கன் பிரியாணிக்கும் முஸ்லிம் கல்யாணத்துக்கு சம்பந்தம் இல்லை இதுக்காக ஒரு ஜமாத் அவங்கள விலக்கி வச்சிருக்கு மேல நடவடிக்கை அறியாமை தான் அதுக்கு இஸ்லாமுக்கும் சம்பந்தமே இல்லை